இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீம் கரோலி பாபா பற்றி. நீம் கரோலி பாபா பற்றி நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. அவர் வந்து இமயமலையில் வாழ்கிற ஒரு அதிசய சித்தர்னே சொல்லலாம். அவர் சித்தர் மாதிரி தான். அவர் நிறைய அற்புதங்களை செஞ்சுருக்காரு. மனித வாழ்க்கையில் அவர் வாழும்போது நிறைய அற்புதங்களை செஞ்சுருக்காரு. அவருக்கு வந்து சின்ன வயதிலே பன்னெண்டு வயதிலே வந்து திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவர் அதுக்கப்புறம் துறவியாக அவர் அவர் துறவியாகி சித்த நிலையை அடைஞ்சிருக்காரு. அடைஞ்சு நிறைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் பண்ணியிருக்காரு. அவர் மக்களிடம் எதிர்பார்க்குறது உண்மையான அன்பு மட்டும்தான். அவருக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நம்ம அன்பு கொடுத்தோன்னா போதும், அவர் வந்து அந்த இடத்துல நின்று நம்மளுக்கு உதவி செய்வார்னு மக்களால் நம்பப்படுது. பாபா ஒரு ஊரில் இருக்கும்போது அப்போ தான் அந்த ஊருக்கு ரயில்வே ஸ்டேஷன் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன் போடும்போது மக்கள்லாம் வந்து ஹையர் ஆஃபீஸர்கிட்ட கேட்டிருக்காங்க, இங்கே ஒரு ஸ்டாப் போடுங்க, நாங்கள் வெளியில் போக வர ரொம்ப சிரமமாக இருக்குது. இமயமலைன்னா இப்போயே பாதை இருக்காது, சிரமம். அந்த காலத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது அவர் வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஹையர் ஆஃபீஸர் அலோவ் பண்ணலை. ஆனால் பாபா போய் அந்த இடத்துல உட்காந்தே இருந்திருக்காங்க. பார்த்தா அங்கே வர்ற ட்ரெயின் எல்லாமே அந்த இடத்துல நின்றுட்டு தான் போகும். அது எப்படின்னே தெரியாது. ஆனால் ஸ்டாப்பே பண்ண மாட்டாங்க, ஆனாலும் நின்றுட்டு தான் போகும். அதுக்கப்புறம் அங்கே பாபா நினைவாக ஒரு ஸ்டேஷனும் வச்சு அந்த ஊருக்கு ஒரு இது கிடச்சிது. இந்த மாதிரி பாபா நிறையா அதிசயம் செய்வார். பாபா வந்து ஆஞ்சநேயரோட மறு அம்சம்னே சொல்கிறாங்க. பாபா தான் ஆஞ்சநேயர் அப்படின்னே சொல்கிறாங்க. பாபா நிறைய நல்லது செய்வார். நீங்கள் மனதார ஓம் நீம் கரோலி பாபான்னு ஒரு மூணு வாட்டி அழைங்க, அவர் அந்த இடத்துல வந்து நிற்பார். அவருக்கு இந்த விளக்கேற்றணும் அது பண்ணணும் எதுவுமே அவசியம் கிடையாது. நீங்கள் மனதார அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து அவரை கூப்பிடுங்க. நீங்கள் பொருளாதாரத்தில் இம்ப்ரூவ் ஆகணும்னா அவரை மாதிரி யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. நிறைய நிறைய பிரபலங்கள் எல்லாருமே அவங்க போய் பார்த்துருக்காங்க. ஃபேஸ்புக் ஓனர், ஆப்பிள் ஓனர் எல்லாமே அங்கே போய் பார்த்து மனத்தெளிவு அடைஞ்சு தான் இந்த உயர்வு நிலையை அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் உயரணும்னா உயரணும்னா நீம் கரோலி பாபாவை வணங்குங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். பாபா நிறைய அதிசயங்களை அற்புதங்களை செஞ்சுருக்காரு. உங்கள் வாழ்க்கையிலையும் அதே மாதிரி செய்வார். நீங்கள் மனதார ஒரு இடத்துல உட்காந்து அதை மட்டும் நினைங்க. அப்படி நீங்கள் ஏதாவது பாபாவுக்கு பாபா பொருளையோ எதையுமே விரும்ப மாட்டார். ஒரு எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்தார். அவருக்கு நீங்கள் ஏதாவது கொடுக்கணுன்னா உங்கள் மனதார ஒரு பழத்தை அவருக்கு ஏதோ ஒரு பழத்தை கொடுங்க, அவரே வந்து சாப்பிடுவார். நிறைய இடத்துல அதிசயமாக அவர் குரங்கு உருவத்தில் வந்து அவர் எல்லாரையும் ஆசீர்வதிச்சிருக்காரு, நிறையா பண்ணியிருக்காரு. அங்கே போனால் ஒரு மனத்தெளிவு கிடைக்குன்றாங்க. அங்கே போக முடியாதவங்க பாபாவை நினச்சி மனசார வேண்டுங்க, பாபா உங்களுக்கு எல்லாத்தையும் அள்ளி தருவார். நீங்கள் பாபாவை நம்பினதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ சேஞ்சஸ் நடக்கும். பொருளாதாரமாக நான் எனக்கு எவ்வளோ கஷ்டம், நகை இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்கல்ல, நகை கஷ்டம், பண கஷ்டம், கடன் எல்லாமே நீங்கள் பாபாவை நம்புங்க, உங்களுக்கு உடனே அது சரியாகும். நீங்கள் பொருளாதாரத்தில் மேம்பட்டுகிட்டே இருப்பீங்க. ஜாதகத்தில் இப்படிலாம் சொல்லியிருக்காங்க, அதனால் வியாபாரம் டவுனாக இருக்குது அப்படிலாம் இல்லை. நீங்கள் பாபாவை வணங்கிட்டு அதை ஆரம்பிங்க. பாபா ஒன்ஸ் வந்துட்டார்னா நீங்கள் அது மேலே உன் மேலும் மேலும் முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் பொருளாதாரம் முன்னேறிக்கிட்டே இருக்கும்.
பாபா வந்து பாஸ்ட்டை பார்க்கவே மாட்டார். நம்மளோட பாஸ்ட், நம்ம பாஸ்ட்டில் நல்லவனா கெட்டவனா இருந்துட்டு இப்போ நம்ம பாபாட்ட போயிட்டோன்னா போதும். இப்போ நம்ம பாபா சரணடைஞ்சிட்டோம், அவர் நம்ம மனசை மாற்றி, அவர் நம்ம எண்ணத்தை மாற்றி, அவர் நம்மளை உயர வச்சிருவார். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. பாபான்னு நினச்சி மூணு வாட்டி சொல்லி கூப்பிடுங்க, பாபா வந்து நிற்பார். இதை நீங்கள் தொடர்ந்து பாபாவை நம்பி செய்யுங்க. நீங்கள் பொருளாதாரத்தில் ஒரு மாதத்துலேயே நீங்கள் மேலும் மேலும் முன்னேறிடுங்க. இது சத்தியமான உண்மை. இது பாபாவோட வாக்கு, சத்தியமான உண்மை. நம்பி நீங்கள் ட்ரை பண்ணி எல்லோரும் பாபா அருளை பெறுங்க. நன்றி, நன்றி, நன்றி யூனிவர்ஸ்.